அனைவருக்கும் வணக்கம். தமிழில் உச்சரித்து பேசும் போட்டிக்கான வாக்கியங்கள். திருக்குறளில் உள்ள நா புரட்சி குறள். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இது யாரு தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. கும்பகோண குளக்கரையில் குந்தியிருந்த குரங்கை குப்பன் குச்சியால் குத்தியதால் குரங்கு குளத்தில் குதித்தது. பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கிற வைத்தியருக்கு பைத்தியம் பிடிச்சா எந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்கிற வைத்தியர் வந்து அந்த பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்ப்பாரு. காக்கா காக்கான்னு கத்துறதுனால காக்கான்னு பேரு வந்ததா? காக்கான்னு பேரு வந்ததுனால காக்கா காக்கான்னு கத்துதா? கிழட்டு கிழவன் வியாழக்கிழமை சடுகுடு விளையாட குடுகுடுவென ஓடி வாழைப்பழத் தோலில் வழுக்கி விழுந்தான். கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. ஓடுற நரியில ஒரு நரி கிழநரி, கிழநரி பிடரில ஒரு பிடி நரமுடி. பச்சை நொச்சை கொச்சை பழி கிளி முழி நெட்டை குட்டை முட்டை ஆடு மாடு மூடு. பச்சை குழந்தை வாழைப்பழத்திற்காக விழுந்து விழுந்து அழுதது. ஆடுற கிளையில ஒரு கிளை தனிக்கிளை, தனிக்கிளை தனில் வந்த கனிகளும் இனிக்கல. தட்டும் புது தட்டு பிட்டும் புது பிட்டு, பிட்ட கொட்டி போட்டு தட்ட தா. கடலோரம் உரல் உருளுது புரளுது. குறுக்கு வழியில் நிறுத்த நினைத்த முறுக்கு மைனர் சறுக்கி விழுந்ததும் முறுக்கு மீசை இறங்கவில்லை. குலை குலையாய் வாழைப்பழம் மழையில் அழுகி கீழே விழுந்தது. ஏணி மேலே கோணி, கோணி மேலே குண்டு, குண்டு மேல புல்லு, புல்லுக்குள்ள பூச்சி எது என கேட்ட ஆச்சி விட்டது ஆயுள் மூச்சு. உளி பெருகு சிலை அழகு, அலை உலவு கடல் அழகு. வீட்டுக்கிட்ட கோரை, வீட்டு மேலே கூரை, கூரை மேலே நாரை. மறுகை கொடுக்க புற கை மடக்க பல கை அடக்க வடக்கே போனான் கடுக்கன்.
கல்லு முள்ளு தாண்டி மெல்ல வெல்ல ஏகும் நல்ல செல்லப் பிள்ளையே நில்லு சொல்லு செல்லு. ரெண்டு செட்டுச் சோள தோசையிலே ஒரு செட்டுச் சோள தோசை சொந்த சோள தோசை. கிழட்டுக் கிழவன் வியாழக்கிழமை வாழைப்பழத்தில் வழுக்கி விழுந்தான். குண்டூரில் குடியிருக்கும் குப்புசாமியின் குமரன் குப்பன் குளத்தில் குளித்துக் கொண்டிருக்கும் குதிரையின் குந்தியை குச்சியால் குத்தினான். குதிரை குதியோ குதியென்று குதித்தது. தோட்டமாம் தோட்டம் பப்பாளி தோட்டம், தோட்டத்தில் படுத்த பாயை சுருட்டிக் கொண்டு எடுத்தாண்டி ஓட்டம். மருமகள் மாமியார்கிட்ட நான் தாண்டி உனக்கு மாமியார்னு சொன்னாளாம். மருமகள் மாமியார் ஆகியும் மாமியார் மருமகள் ஆகியும் மாமியார் மருமகள் சண்டை ஓயலையாம். நன்றி.